புதுசாக கோழி குஞ்சு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், பொரிச்சது எல்லாத்தையும் கூண்டுக்குள்ளே விட்டாச்சு. இப்போ தான் சொல்லிக் கொடுக்குது எப்படி சாப்பிட்ணுன்னு. நம்ம 11 முட்டை வச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து 9 தான் பொரிச்சுது. பாக்கி எத்தனை இருக்குதுல? ஓ, 10 பொரிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 10 பொரிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நமக்கு ஃபெர்டிலிட்டி ரேட்டு 90% ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சேவல் தயார் பண்ணும்போது நல்ல தரமான சேவலாக தயார் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். சேவல் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் தரமான சேவல் வச்சுக்கும்போது, நான் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 6 பொட்டை 10 பொட்டை வச்சுருக்கேன். பட் ஒரு சேவல் தான். ஆனால் அதில் 4 பொட்டை வந்து அடையில் உட்காந்துரும். ஸோ அந்த பக்குவத்துக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு சேவலுக்கு 3 பொட்டை வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 3 பொட்டை வந்து மேய்ஞ்சிகிட்டு ஒரு சேவை கூட. அந்த மாதிரி பாக்கி எல்லாமே அடை வச்சுருக்கு, குஞ்சு பொரிச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து ஃபெர்டிலிட்டி ரேட்டுக்கு வந்து நல்ல ஒரு சேவலை நீங்கள் தரமாக தேர்ந்தெடுக்கும்போது உங்களுக்கு 90% நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆமாம், இதெல்லாம் நம்மளோட தாய்க்கோழிங்க ஃப்ரெண்ட்ஸ். தாய்க்கோழியும் அதே மாதிரி தேர்ந்தெடுக்கணும். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் அது ஒரு அதோட பாசம் பார்த்துக்கிறது எல்லாமே பார்க்கும்போது தெரியும். நல்ல தாய்க்கோழிகளும் நல்ல சேவல்களும் இருந்ததுன்னா நமக்கு நல்ல ஃபெர்டிலிட்டி ரேட்டு கிடைக்கும். பாருங்கள், இன்னும் 2 இன்னும் வெளியில் விடலை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரெண்டுத்தையும் தான் வச்சுருக்கேன். ஸோ இவங்க தான் ஃபஸ்ட்டு பொரிச்சாங்க, அதனால் இவங்களை வெளியில் விட்டுருக்கோம். அதுவும் கூண்டு, பழைய கூண்டு பார்த்து எல்லாத்தையும் சரி பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நாட்டுக்கோழி வளர்க்குறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா நம்மளுடைய ஜெனட்டிக்கை நாம் காப்பாற்றுறோம். இப்போ நான் நார்மலாக பார்த்திங்கன்னா இந்த காளை மாடு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய காளை மாடெல்லாம் மாறி போகிறதுக்கு முன்னாடி நம்ம காப்பாற்றிக்கணும். இந்த மாதிரி நம்ம நாட்டுக்கோழிங்களாம் நம்ம தான் காப்பாற்றணும்.
பணத்துக்காகன்னு மட்டும் இல்லாமல் நம்முடைய அடுத்த சந்ததிகளுக்கு, நம்முடைய குழந்தைங்களுக்கு, நம்ம வளர்த்தக்கூடிய அடுத்த சந்ததிகளுக்கு நம்முடைய இந்த ஜெனட்டிக்ஸை கொடுக்கணும். அப்போ தான் அவங்க நல்ல ஒரு இது கிடைக்கும். இப்போ நிறைய டிஎன்ஏ மாறுபாடு அது இதுன்னு பண்ணுறாங்க. அதனால் ஸோ இதை நம்ம ஒரு பேஷனாக தான் எடுத்து பண்ணுறோம். இதில் நமக்கு ஒன்றும் அந்தளவுக்கு எதிர்பார்த்து எதுவும் செய்யாமல் நம்ம ஒரு பேஷனாக எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் உண்மையான தூய சிறுவிடை நாட்டுக்கோழிங்க. நமக்கு எந்த வித கலப்பினமும் கிடையாது. போந்தா கோழியோ கிரிராஜா கோழியோ இந்த மாதிரி நிறைய கோழிங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் எதுவுமே கலக்காமல் நம்ம ஊர் நாட்டுக்கோழிங்களை சேர்த்து நம்ம வந்து இந்த மாதிரி நிறைய செஞ்சிகிட்ருக்கோம். நமக்கு சிறுவிடை தான் செட் ஆகும். பட் இருந்தாலும் பெருவிடை வாங்கி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இதுக்காக 2 குஞ்சுங்க வாங்கிட்டு வந்தேன். சண்டை சேவை குஞ்சுங்க. எப்போ 45 நாள் குஞ்சுங்களாம் வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இன்னும் தீனி தீனி கேட்டுக்கிட்டே தான் இருக்குங்க. எவ்வளோ தீனி போட்டாலும் சாப்பிடுதுங்க. ரொம்ப ஸ்பெஷலு பாருங்கள். நல்ல தாய் கோழிங்க, நல்ல சேவல். ஸோ இதை மட்டும் நம்ம தேர்ந்தெடுத்து பண்ணையில் வச்சுக்கும்போது நம்முடைய ஃபெர்டிலிட்டி ரேட்டு 90% மேலே இருக்கும். நமக்கு நல்ல அடுத்தடுத்து கோழி குஞ்சுங்களும் தயாராகிட்டே இருக்கும். நீங்களும் நாட்டுக்கோழி வளர்க்கவும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா சொல்லுங்கள். உங்களுக்கும் நான் குஞ்சுகளை தர்றதுக்கு தயாராக இருக்கேன். குஞ்சுங்களை வாங்கிட்டு போய் வளர்த்து அதுங்களை பெருக்கி நம்முடைய ஜெனட்டிக்ஸை வளர்க்கணும். இதுக்கெல்லாம் நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்திகள்லாம் அதிகங்க. அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நாம் எதுவும் ஒரு ஊசியோ அதுவோ எதுவும் கொடுக்கறது கிடையாது. இந்த ஆன்டிபயோட்டிக் மட்டும் கொடுப்போம். எப்போன்னா அந்த மழை காலங்களில் டெட்ரோசைக்ளின் மட்டும் கொடுப்போம். மற்றபடி காய்கறிகள், அந்த நொய், அப்புறம் வந்து சோளத்தை இடித்து போடுறது, கம்பு, இது மட்டும்தாங்க நம்ம கொடுக்கறது. வேறு எதுவும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து Vasantham Kozhipannai, நம்ம வந்து சிதம்பரத்துக்கிட்ட இருக்குது. ஸோ உங்களுக்கு கோழி குஞ்சுகள், கோழிகள் சம்மந்தமாக ஏதாச்சும் கேள்விகள் கேட்கணுன்னா கேளுங்க. ஏன்னா நான் வந்து எனக்கு வந்து 7 வயசு இருக்கிறப்ப எங்கள் அப்பா 2 பொட்டை கோழியும் ஒரு சேவலும் வாங்கிட்டு வந்தாங்க. அதுவும் வெடை கோழிங்களாம் வாங்கிட்டு வந்தாங்க. அன்னைக்கு வளர்க்க ஆரம்பித்தேன். அது அப்படியே பேஷனாகவே போயிட்டுருக்கு. நிறையா இடத்துக்கு வேலைக்கெல்லாம் போயிட்டு வெளியூர்லாம் வந்தேன். எங்கள் அம்மா எப்படியோ காப்பாற்றி காப்பாற்றி வச்சுருந்தாங்க. ஸோ அன்னையிலேருந்து ஆரம்பித்த கோழிங்க ஸோ இன்னமும் அப்படியே போயிட்டுருக்கு. சில கோழிங்க வெளியிலேருந்தும் வாங்கிட்டு வந்தேன், தூய சிறுவிடையாக பார்த்து.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்டில் சொல்லுங்கள், நானும் அதை கற்றுக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து புறக்கடை வளர்ப்பு தான், பண்ணை முறையில் அந்த சயின்டிஃபிக்காக பண்ணுறது கிடையாது. நமக்கு வந்து அடை வச்சு அப்படியே பொறிக்கிறது தான். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் ஏதாச்சும் தான் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தூய சிறுவிடை நாட்டுக்கோழிங்க வேணும்னா, குஞ்சுகள் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். என் நம்பர் 9150382384. Vasantham Kozhipannaiங்க. முட்டைங்க கூட கிடைக்கும். ஆனால் நீங்கள் முட்டை வேணும்னா அட்வான்ஸாக புக் பண்ணணும். எங்களுக்கு ஒரு 10-15 நாள் டைம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 50லேருந்து 60 முட்டை வரைக்கும் கொடுக்க முடியும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.